ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 7 cup cake தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து யார் பண்ண போகிறாங்கன்னா என்னோடய மாமியார் தான் பண்ண போகிறாங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபுல் க்ரீம் மில்க் வந்து ஒரு டம்ளர் நம்ம எடுத்திருக்கோம். இது 7 cup கேக்குங்கிறதுனால 7 டம்ளர் நம்ம சேர்க்க போகிறோம் இல்லையா? என்னம்மா போடணும்?
பால் விட்ருக்கேன்.
விடுங்கம்மா. பால் ஒரு டம்ளர் விட்டுருக்கோம். இந்த பால் வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து தேங்காய், அதே மாதிரி துருகின தேங்காய் வந்து ஒரு டம்ளர்.
எது இது போடுறோமோ அதில் ஒரு டம்ளர்.
ஆமாம், நம்ம எந்த டம்ளரால் நம்ம போடுறோமோ அதே டம்ளரால் ஒரு டம்ளர் நம்ம வந்து தேங்காய் போட போகிறோம். இந்த கேக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ட்ரெடிஷ்னலான கேக் தான். இது ரொம்ப அம்மா சூப்பராக பண்ணுவாங்க. அதனால தான் உங்களுக்கு பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த கேக் ட்ரை பண்ணிங்கன்னா இது வந்து மைசூர் பாக் டேஸ்ட்டில் இருக்கும். மைசூர் பாக் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
விட்டோமா தேங்காய் போடுறேன்.
தேங்காய் போடுங்கம்மா. தேங்காய் அதே டம்ளரால் ஒரு டம்ளர் தேங்காய். இப்போ நம்ம நெய்யும் அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
ஒரு டம்ளர்
இதே மாதிரி ஆவின் நெய் வந்து ஒரு டம்ளர்.
போட்டுட்டா
விட்டுருங்க. பாருங்கள், நெய்யும் அதே மாதிரி ஒரு டம்ளர் நம்ம போட்டோம். இதுக்கு வந்து ஏலக்காய் தேவையில்லை. ஏன்னா இந்த ஃப்ளேவர் வந்து தேங்காய் நம்ம எல்லாம் போடுறதுனால இதோட வாசனையே சூப்பராக இருக்கும். அப்புறமா நம்ம வந்து இந்த நெய்யை வந்து நம்ம கொஞ்சமாக இது போட்டு க்ளீன் பண்ணி இதோட விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா தேங்காய் ஒரு டம்ளர், பால் ஒரு டம்ளர், நெய் வந்து ஒரு டம்ளர். இதை தவிர வந்து சர்க்கரை பார்த்திங்கன்னா 3 டம்ளர் வரும். அதனால தான் 7 cup cake அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து சர்க்கரை போட போகிறோம்.
ஒரு டம்ளர், 2 டம்ளர்,
ஓகே, பாருங்கள், ஃபுல்லாக நம்ம வந்து 3 டம்ளர் போட்டிருக்கோம்.
3 டம்ளர் போட்டுக்கணும்.
ஓகேம்மா ஓகேம்மா. இது எப்படிம்மா கலரணும்? எவ்வளோ நேரம் கலரணும் அது?
அது சுருண்டு வரும்.
ம்
வந்த உடனே எடுத்து தட்டில் நெய்யை தடவி போட்டுற வேண்டியதுதான்.
ம் ம் ஓகேம்மா. இப்போ வந்து இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து
இன்னும் கடல மாவு ஒரு டம்ளர் போடணும்.
கடல மாவு. ஆமாம்மா. ஓ, நம்ம கடல மாவு சேர்க்கணும். ம், ரைட் ரைட்.
இப்போ வந்து நம்ம வந்து பாருங்கள், அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ தான் ஈவனாக நமக்கு வரும். அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கூட எல்லாத்தையும் போட்டுட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். மெதுவாக மெதுவாக நிதானமாக பண்ணுங்கம்மா.
கடல மாவு ஒரு டம்ளர்.
ஓகே ஓகேம்மா. ஒரு டம்ளர் கடல மாவு நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து நம்ம வந்து அந்த பக்குவம் எப்படின்னு நமக்கு வந்து அம்மா சொல்லி தருவாங்க. அதுபடி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. அவங்க கொஞ்சம் கலரி காமிச்சோன்னா நான் வந்து கலர்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் தீபாவளி சமயத்துலலாம் இந்த கேக்கு தான் ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நியூ இயர்க்கே இது போட்டாச்சு. இது உங்களுக்கு அப்லோடு பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு.
கட்டியை உடச்சி விட்டு பண்ணுறியா?
கட்டி உடச்சி விட்றேம்மா. நான் கலர்றேம்மா, கை வலிக்க போகுது, நான் கலர்.
கலரு கலர் எல்லாம் போட்டேன்.
ஓகேம்மா. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே இந்த கட்டிகள் எல்லாமே சூடு படப்பட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி வந்துடும்.
ஜாக்கிரதை.
இது நம்ம ஃபங்க்ஷன் டயத்தில், இதுமாரி விசேஷ நாட்களில், பர்த்டே, இந்த மாதிரி எல்லா விசேஷத்துக்கும் வந்து இதை நீங்கள் மைசூர் பாக் மாதிரி டக்குன்னு பண்ணிடலாம். நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கட்டி இல்லாமல்
இதுக்கு நம்ம ஏலக்காய் போடுறது இல்லைல்லம்மா?
ஏலக்காய் வேண்டாம்.
ஓகேம்மா
கட்டி இல்லாமல் பாரு, ஆடுறது ஜாக்கிரதை.
ஓகேம்மா.
உடம்பு கட்டியும் இருக்கு.
என்னம்மா?
பரவாயில்ல. கட்டியை உடச்சி விடு.
நம்ம வந்து இது ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வந்து நம்ம வந்து நெய் தடவிட்டு இதை வந்து நம்ம தட்டில் கொட்டிடலாம்.
ஜாக்கிரதை சாயாது.
நாங்கள் யார் வீட்டுக்காவது போகிறா இருந்தால் கூட இந்த கேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போவோம்.
நல்லா
நாங்கள் வந்து ஸ்வீட்லாம் வந்து வாங்க மாட்டோம், இதுமாரி எடுத்துகிட்டு போயிடுவோம் பண்ணி. எல்லாருக்குமே எங்களோட ரிலேட்டிவாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த கேக்கு. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறமா நம்ம சூப்பராக ரெடி ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் சரியா இருக்கா? இந்தாயா
ஒரு கத்தியால் எடுக்கலாமா?
பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன்.
ஓம் சுமாயா நமச்சிவாயா.
இது இந்த ஓரத்தில் இருந்து தான்.
அங்கே இருக்கேன்.
சூப்பராக இருக்குமா, சாஃப்டாக இருக்குது நல்லா.
இந்தா உக்கார். வா அப்பா அப்பா முருகா உங்களுக்குங்க
கையாலே எடுக்க வருது நல்லா.
வருதா? நம்ம கத்தியால் தான் கொடுக்கணும். கத்தி எடுத்துருந்தாய்.
இன்னும் ஆறிடுச்சுன்னா சூப்பராக வரும்.
பதம் நல்லா இருக்கோண்டி.
சூப்பராக இருக்குது.
ஓம் கிருஷ்ணா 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 குருவா ஏமாந்ததுனால அது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதை வெளில போட்டு பார்த்துடலாம். சூப்பராக வருது பாருங்கள். ஒரு ஓவல் சைஸ் தட்டு அது மாதிரி எது இருந்தாலும் நம்ம வந்து கொட்டிக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இது பண்ணதுனால, நம்ம பீஸ் போட்டு வச்சதுனால இப்போ நமக்கு வந்து சூப்பராக வருது. இந்த பிளேட்டில் வச்சிடலாமா? வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மைசூர் பாக் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்ட் மைசூர் பாக்கு இருக்கும்ல, அதே மாதிரியே இருக்குது.
எல்லாம் ஒன்று ஒன்று தான்.
ம்.
தேங்காய் பால்.
ம். ஓகேம்மா, எல்லாருக்கும் பாய் சொல்லிடலாமா? எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்து சொல்லிடலாமா? அம்மா இதை வச்சுங்கம்மா. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்கம்மா.
Happy new year.
சூப்பர்மா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் happy new year friends.
Happy new year. Happy new year.
Okay friends, bye.